இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம் தாய் திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். அதே சமயம் தாய் திரு அவையும் அன்னை மரியாள் விண்ணேற்றம் அடைந்ததை குறித்து கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மகிழ்ச்சி பொங்குகின்ற இந்த நன்னாளில் நாம் அன்னை மரியாவை நமது வாழ்வின் முன்மாதிரியாக கொண்டு பயணிக்க அழைக்கப்படுகிறோம். நாம் அறிந்த வரையில் அன்னை மரியாவை பற்றி ஆயிரக்கணக்கான செய்திகள் நமக்கு தெரியலாம். ஆனால் அனைத்திலும் அவசியமானதும் முக்கியமானதுமாக கருதப்படுவது, நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளின் திட்டத்திற்கு தன்னை கையளித்த அந்த மரியாவைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மரியா வழியாக நாம் இறைவனை ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுகிறோம். மரியா தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக எப்படி இறை திட்டத்திற்கு அர்ப்பணித்தாரோ அதுபோல நீங்களும் நானும் நமது வாழ்வில் அனைத்து விதமான சூழல்களிலும் நாம் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் இருத்தியவர்களாக நம் வாழ்வை அன்னை மரியாவின் வாழ்வு போல அமைத்து கொண்டு அனைத்திலும் ஆண்டவருக்கு முதன்மையான இடத்தை கொடுத்து நம் வாழ்வில் நாம் செய்கிற எல்லா செயல்களிலும் அன்னை மரி வழியாக ஆண்டவர் இயேசுவை அனுதினமும் இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ளவும் ஆண்டவருக்காக நம்மையே நாம் அர்ப்பணிக்கவும் முன்வர வேண்டும் என்பதை மனதில் இருத்திக் கொள்வோம். நம் நாட்டின் விடுதலைக்காக எத்தனையோ நபர்கள் இரத்தம் சிந்தி இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். இந்த நல்லவர்களை நினைவு கூறுகின்ற இந்த நன்னாளில், மகிழ்ச்சி பொங்குகின்ற இந்த நன்னாளில் நமக்காக தன் இன்னுயிரை தியாகம் செய்த இயேசுவின் தியாகத்தை மனதிலிருத்தி மற்றவர் நலனில் அக்கறை கொண்டவராக செயல்பட்ட அன்னை மரியாவையும் ஆண்டவர் இயேசுவையும் அனைத்து தியாகிகளையும் மனதிலிருத்தி அவர்களைப் போல நாமும் அர்த்தமுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்பதை மனதிலிருத்துவோம். அதற்கான ஆற்றலை வேண்டி இறைவனிடத்தில் இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.